ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே போட்ட வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பாதி பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பீங்க, பாதி பேர் திட்டிக்கிட்டே இருந்தீங்க. அது கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குது, திட்டாதீங்க. நான் உண்மையாக கல்யாணம் முடிச்சிருக்கிறதுனால தான் வீடியோ போய் எடுத்து போடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, மனசாட்சி படி பேசுங்க, ரொம்ப திட்டாதீங்க, சரிங்களா? இதில் வந்து எங்கள் மாமனார் வேறு வந்திருந்தார். எங்கள் மாமனார் வீடியோ நேற்றே போட்டு பார்த்துருப்பீங்க.
சமந்தார் வந்து வீடு பையன் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு அதனால் கல்யாணத்தை பேசினாங்க.
கல்யாணம் பேசுனாங்களா?
ஆமாம், இந்த இப்போ என் மோளுக்கு 40 கழிக்கலை, அதனால் வந்து இந்த ஐப்பசி மாதம் தாலி கட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி பேசி போனாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தாலி கட்டணும், தெரியுதா?
ஆ ஆ. சரி பாப்பா, எதுக்கு பாப்பா உங்கள் அம்மா வரல?
அது
எதுக்கு வர மாட்டாங்க?
வர முடியாத கோவத்தில் இருக்காங்களாம்.
ஐயோ, அம்மாவுக்கு ரொம்ப கொஞ்சம் கோபம்.
கோபம்.
அப்பா நல்லா பேசுறாங்க friends.
ஆமாம்,
அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. அது அவங்க அம்மா தன்னால வந்துருவாங்க. என்ன பாப்பா, வருவாங்களா வர மாட்டாங்களா?
அது வருவாங்க வருவாங்க, 3 மாதம் கழிச்சு வருவாங்க.
ஆ, 3 மாதம் கழிச்சு வராண்டான்னு சொல்லிடு. வந்தா இப்பவே பேச சொல்லிடு, சரியா?
வரட்டுமா? 3 மாதம் கழிச்சு வாரேன்னு இருக்காங்கப்பா. ஏன் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காதா? 3 மாதம் கழிச்சு கண்டிப்பாக வந்துருவாங்க, வாரேன்னு சொல்லி.
சரி, இது வந்து அவங்க அப்பாவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் அவங்க அப்பாவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து இனிமே அதுக்கு பிறகு நீங்கள் வந்து மனசு சங்கடப்படுற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, பேசாதீங்க.